நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்துக்குண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரக நிலைகள் அப்படிங்கிறத கொண்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை அமையக்கூடிய அற்புதமான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அதாவது குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கார். இவரு அவருக்கு வீடு கொடுத்திருக்கார், அவர் இவருக்கு வீடு கொடுத்திருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில இருக்காரு. 13ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. செவ்வாய் மிதுன ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. புதன் மகர ராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து கும்பராசியில புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து 26ஆம் தேதிக்கு மேல மீனராசிக்கு போய் புத சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில உச்சம். குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. 11ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி, ராகு மீனராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்தோட முக்கியமான ஒரு அமைப்பு. குரு பகவானோட வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு அமைப்பு. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு இந்த மாசத்துல மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொண்டாந்து கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்துருவோம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே சொல்லிடுறேன், நீங்கள் வந்து இதை வந்து பெருசாக உங்களை நான் வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறேன், இல்லை இல்லை சும்மா முக அலங்காரத்துக்காக சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. சில பேர் நினைக்கலாம், மாதம் மாதம் நல்லது நடக்கும்னு சொல்லுவீங்க ஜோசியரை, ஆனால் நல்லதே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு. நம்ம ஜோசியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. என்ன இருக்கோ அதான் சொல்லுவோம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நம்ம சொல்கிறோம், அது நடக்குது. நீங்கள் கெட்டது இருந்தாலும் சொல்லிடுவோம், நல்லது இருந்தாலும் சொல்லிடுவோம் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்குதுன்னு கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிடலாம். ஏன்னா கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது அப்படி இருக்குது. இப்போ ராசி அதிபதி புதனோட நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாத தொடக்கத்தில் 8வது வீட்டில் இருக்காரு. 5ஆம் தேதி 9வது வீட்டுக்கு போகிறாரு. 26ஆம் தேதி 10வது வீட்டுக்கு போகிறாரு. அப்போ 3 இடத்துல புதனோட மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. எதனால் புதனை நாம் முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, அவர் தான் உங்களோட ராசிக்கு அதிபதி அப்படிங்கிறதால தான் அவசியமாக நாம் பார்க்கணும். ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, 4ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட அவர் மாச தொடக்கத்தில் 8ஆம் இடத்துல இருக்கார். அதாவது மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். இப்போ நீங்கள் திட்டமிடாமல் செய்யக்கூடிய காரியத்தில் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை புதன் உங்களுக்கு மாசத்தோட முதல் வாரத்திலே கொடுக்குறார். திடீர் வெற்றி செய்திகள் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். ரொம்ப நாளாக ஒரு வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. நான் போனால் இந்த வேலைக்கு தான்டா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சபதம் எடுத்துகிட்டு உட்காந்துருப்பீங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். அப்பா, என் வாழ்க்கையோட லட்சியமாகவே இதுதான்டா வச்சுருந்தேன், இது கிடைச்சிருச்சு, இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தேவையில்லை கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கும். சில பேர் வந்து வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க, இல்லை இங்கிலாந்துக்கு போகணும், அமெரிக்காவுக்கு போகணும், இதுதான் என் வாழ்க்கையில் லட்சியம் அப்படின்னுட்டுலாம் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போ அதற்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. அது மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. சில பேர் கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம். இப்படி வாகன யோகம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகவே இருக்குது. 5ஆம் தேதி மாதம் தொடங்கி 5ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் போயிடுறார். பாக்கியஸ்தானம் வலுவடையுது. இப்போ புது முயற்சிகள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணமயமாக இருக்கும் அப்படின்னே இதை நம்ம சொல்லலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடையாக இருந்திருக்கும். அலுவலகத்துக்கு போகிறதே வந்து ஒரு விதமான சலிப்பை கொடுத்துருக்கோம் நமக்கு. என்ன போ, அங்கே போனால் கூட வேலை செய்கிறவனும் ஒழுங்காக பழக மாட்டேங்கிறான், மேலே இருக்கிறவனும் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறான், நம்ம தான் மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்கோம், அவன் அவன் உட்காந்து ஓப்பி அடிச்சுட்டு 10 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறான், நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, நமக்கு ஒரு 10 ரூபா சம்பளம் கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட மேலதிகாரிகளோட மனமாற்றம் அப்படிங்கிறது திருப்தி கொடுக்குற வகையில் இருக்கும். அது மாதிரி தந்தை மகன் உறவுல இருந்த விரிசல் அப்படிங்கிறது அகலும். இது ரொம்ப முக்கியம். அதனால ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கு. 26ஆம் தேதி மீனராசிக்கு புதன் போயிடுறார். அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு. சொந்த தொழிலில் எப்படி லாபம் சம்பாதிக்கிறது அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறேன், நல்ல தரமாக தான் கொடுக்குறேன், நல்ல தொழில் தான் பண்ணுறேன், ஆனாலும் லாபம் பெருசாக வரல, கூட்டம் கம்மியாக இருக்குது, வாடிக்கையாளர்கள் வரலையே அப்படின்னு நீங்கள் ஒரு சுணங்கி போய் உக்காந்துருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் 26ஆம் தேதிக்கு மேலே தொழில் கொடிகட்டி பறக்கும். வர்ற கஸ்டமரை நம்மளால் சமாளிக்க முடியாது, இன்னும் 2 ஆளை வேலைக்கு போகணுண்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சி அடையும். அதுமாரி ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, ஒரு கிளை நிறுவனம் ஆரம்பிக்கலாமா அப்படின்லாம் கூட சிந்திக்க தொடங்குற அளவுக்கு தொழிலில் உச்சத்தை காட்ட போகிற ஒரு உன்னதமான மாதமாக இருக்க போகுது. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுக்க ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம், உச்ச சுக்கிரன், அப்பா அற்புதமான இடம்டா அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு இருக்கும். 5க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் உச்சமடைகிறார் அப்படிங்கிறது நன்மை. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அவர் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கும். சொத்து கேஸில் ஒன்று தோத்தே போயிட்டேன் நான், பல கோடி ரூபா சொத்து பறி போயிடுச்சு, எப்படி தோத்தோன்னே தெரியல அப்படின்னவங்க கூட மேல்முறையீடு எடுத்துகிட்டு போங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி மேல்முறையீடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா தீர்ப்பு உங்களுக்கு சாதகம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை மகனுக்குள்ளே சண்டை இருந்திருக்கும், ஒரு காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு போயிருந்திருப்போம், அதனால் சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது ஓடுறான்னு விரட்டி விட்டுருப்பாங்க. அப்படி இருந்தவங்களாம் கூட இப்போ ஒரு நல்ல பேச்சுவார்த்தையின் மூலமாக சொந்த பந்தத்தில் யாரோ ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டு பேசி, ஏப்பாடே அவனும் உன் புள்ளதான்ப்பா, ஏன்ப்பா அவனை மட்டும் ஒதுக்கி வைக்கிற, கூப்பிட்டு சேர்த்துக்கப்பா அப்படின்னு இப்போ ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அது மாதிரி புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். உச்ச சுக்கிரன், அதாவது 5ஆம் இடத்துக்கு அதிபதி உச்சம். ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு எத்தனையோ மருத்துவமனைக்கு போயிட்டேன், பார்க்காத சிகிச்சை இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத ஆலயம் இல்லை, எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு ஏங்கினவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஊரில் பதில் சொல்ல முடியல, எங்கேயாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாலும் என்ன புள்ள இல்லையா புள்ள இல்லையான்னு கேட்டு கேள்வியாலேயே கொண்டு இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா mithunarasi பெண்கள் படாத பாடுபட்டிருப்பாங்க. இதுக்காகவே பொதுவெளியில் எங்கேயும் நல்லது கெட்டது கூட போக மாட்டாங்க. அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த மாசத்துல. அதேமாரி வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிற ஆசை நிறைவேறும். அது எப்படி ஜோசியரை ஒரே மாசத்துல வீடு கட்டி குடியேறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான ஒரு விதையை இந்த மாசத்துல போட்டுருங்க. ஒரு மனைகனை வாங்கி போடுவோம், அப்புறம் வீடு கட்டுவோம்னா இப்போ மனை வாங்கலாம். இல்லை வீடு கட்ட ஆரம்பிக்கிறோன்னா ஒரு வாஸ்து நாளை பார்த்து மனை கோழிடலாம். அதுக்கு உண்டான 10 ரூபா இருக்குடா நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நீங்கள் செய்யக்கூடிய யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுமாரி ராசிக்கு 9ஆம் வீட்டில் சனி வலுவடைஞ்சிருக்கார், நல்ல யோகத்தை கொடுப்பார். சனி பகவான் வந்து லாப வீட்டை பார்க்குறாரு. தேவையற்ற குறுக்கு வழி வருமானங்கள், இந்த கையூட்டு வாங்குறது, அரசு ஊழியர்கள், இல்லைன்னா இந்த லாட்ரி சீட்டுக்கு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி இல்லாமல் உழைச்சி 10 ரூபா நாம் முன்னுக்கு வரலாண்டான்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அவங்கள தூக்கி உச்சத்தில் வச்சிருவார் சனி பகவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குரு பகவான் இந்த மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு விரைய வீட்டில். அப்போ சொந்த வீடு கட்டிக்கோ அப்படின்ட்டாரு. கண்டிப்பாக சொந்த வீடு கட்டலாம் இந்த மாசத்துல. அமைப்பு அப்படிதான் எல்லா கிரகங்களும் சேர்ந்து காட்டுதுங்கிறதால சொந்த வீடு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. இப்படி சகல விதமான நன்மைகளையும் மிக அற்புதமாக இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுது. அதோட முக்கியமான விஷயம், ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா தொழிலில் புது முதலீடுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து செய்யணும். அது மாதிரி கூட்டு தொழிலில் வந்து கூட்டாளிகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா சில பேர் விலகி போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கூட வரலாம். அதேமாரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 4வது வீட்டில் கேது இருக்கார். அவர் மேலே குரு பார்வைப்பட்டு புனிதமடைந்துடுறார். அப்படிங்கிறதால 11ஆம் தேதிக்கு மேலே தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். தாயாருக்காக மருத்துவ செலவுகள் பண்ணவங்க இப்போ அதுலேருந்து மீண்டு வரலாம். சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அந்த வகையில் இந்த மாதம் மிக அற்புதமான உன்னதமான ஒரு மாதம். ராசிக்குள்ளேயே செவ்வாயும் இருக்காரு. கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எதையுமே சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு மாசமா இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.